திருத்தணியில் ஆடி கிருத்திகை விழாவை முன்னிட்டு சாலையோர வியாபாரிகள் பக்தர்களுக்கு தடையின்றி கடைகள் அமைக்க வேண்டும். நகர்மன்ற தலைவர் சரஸ்வதி பூபதி அறிவுரை வழங்கினார். திருத்தணி முருகன் கோவிலில் ஆடி கிருத்திகை விழாவை முன்னிட்டு சாலையோர வியாபாரிகள் பக்தர்களுக்கு தடையின்றி கடைகள் அமைத்து வியாபாரத்தில் ஈடுபட வேண்டும் என்று நகர்மன்ற தலைவர் சரஸ்வதி பூபதி கேட்டுக்கொண்டுள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் புகழ்பெற்ற முருகன் கோவிலில் ஆடி கிருத்திகை மற்றும் தெப்ப திருவிழா வரும் 27ஆம் தேதி அஸ்வினியுடன் தொடங்கி 31ஆம் தேதி வரை 5 நாட்கள் நடைபெற உள்ளது. இந்த விழாவில் 7 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று முருகப்பெருமானுக்கு காவடிகள் செலுத்த உள்ளனர். பக்தர்கள் வசதிக்காக திருத்தணி நகராட்சி சார்பில் பக்தர்கள் கூட்டம் நிறைந்த பகுதியில் 120 தற்காலிக கழிப்பிடங்கள் அமைக்கப்பட்டு தெரு விளக்குகள், குடிநீர் வசதிகள் செய்யப்பட்டு தூய்மை பணிகளில் ஈடுபட்ட 500க்கும் மேற்பட்ட தூய்மை காவலர்கள் சுழற்சி முறையில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இந்த நிலையில் திருத்தணியில் ம.பொ.சி சாலை, அரக்கோணம் சாலை, சித்தூர் சாலை, மேல் திருத்தணி, நரசிம்மசாமி கோவில் தெரு ஆகிய பகுதிகளில் சாலையோரங்களில் 1000த்திற்கும் மேற்பட்ட சிறு வியாபாரிகள் கடைகள் அமைத்து வருகின்றனர். பக்தர்களுக்கு தடையின்றி கடைகள் அமைத்து வியாபாரத்தில் ஈடுபடுவது குறித்து நகர்மன்ற தலைவர் சரஸ்வதி பூபதி தலைமையில் டிஎஸ்பி விக்னேஷ், நகராட்சி ஆணையர் அருள், நகர்மன்ற துணைத் தலைவர் சாமிராஜ் மற்றும் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் திருத்தணி எம் பூபதி ஆகியோர் நகர்மன்ற உறுப்பினர்கள், நகராட்சி அலுவலர்களுடன் முக்கிய சாலை பகுதிகளில் அமைந்துள்ள சாலையோர வியாபாரிகளிடம் பக்தர்களுக்கு பாதிப்பின்றி கடைகள் அமைத்து வியாபாரத்தில் ஈடுபடுவது குறித்து அறிவுரை வழங்கினர். மேலும் நல்லாங்குளம் பகுதியில் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் 32.20 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட பொது சுகாதார கழிப்பிடத்தை நகர்மன்ற தலைவர் சரஸ்வதி பூபதி திறந்து வைத்தார்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.